அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லஞ்சமில்லாத ஆட்சி, யாருக்கும் அஞ்சாத நீதி, நேர்மையான தேர்தல், மக்களோடு இணைந்து உருவாக்குவோம். முதன்மை மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
திமுக தலைவர், இந்தியாவின் மூச மூத்த அரசியல்வாதி, மிக பெரும் கலைஞர், அவர்களுடைய மறைவு ஈடு இணை இல்லாதது. அவரை இழந்து வாடும் அவங்க குடும்பத்தாருக்கும் திமுகவிற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய நாங்கள் பழகின நாட்கள் நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்கள். அவரை ஒரு அப்பாவாக தான் நானும் சரி கேப்டனும் சரி என்றைக்குமே நினச்சிருந்தோம். அவருடைய தலைமையில் எங்கள் திருமணம் நடந்தது எங்கள் வாழ்நாளில் நாங்கள் என்றைக்கும் மறக்க முடியாது. நிச்சயமாக இந்த இழப்பு தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய பேரிழப்பாகும்.
வணக்கம். நான் அமெரிக்காவில் இருந்தாலும் என் எண்ணங்களும் நினைவுகளும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. கலைஞர் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடன் நான் நம்ப முடியவில்லை. அவரை பிரிந்து வாழும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அவரது தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அஞ்சு தடவை முதலமைச்சர் இருந்தார். அஞ்சு தடவையும் தன் சின்ன கட்டுக்கோப்பாக நடத்தி அமெரிக்காவில் இருந்தால் கூட என்ன எண்ணங்களும் நினைவுகளும் எல்லாம் எல்லாமே கலைஞர்கிட்ட தான் இருக்கு. நானும் அவரும் ரொம்ப நல்லா படம் விஜி விஜயும் பாரு. நீங்க சொல்லாமா அவர் என்ன கூப்பிடுறதுனால அவத்துக்கு ஒரு அவருக்காக தான் தங்கப்பணம் கூட நான் கொடுத்தேன். விழா நடந்தேன், தங்கப்பணம் விழா நடந்தேன். கலைஞருடைய மறைவு என்னால் தாங்க முடியல. ஏன்னா அவர் அவர் போனாருங்கிறது என்னால் நம்ப முடியலன்னு.